ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் வைஷ்ணவம். பலர் எம்பெருமானிடத்திலே சென்று பலவிதமாக யாசிப்பது உண்டு. இந்த பலன்களை எல்லாம் அடியேனுக்கு நல்க வேண்டும், திருவுள்ளத்திலே நீ கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லும்படியாக பலர் அவரவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப, அவர்கள் அடைய விரும்புவதற்கு ஏற்ப பிரார்த்திப்பது உண்டு, அபேட்சிப்பது உண்டு. ஆனால் இங்கே திருச்சந்த விருத்தத்திலே திருமழிசையாழ்வார் என்னுடைய நெஞ்சானது, என்னுடைய சிந்தனையானது, என்னுடைய மனசானது இதர விஷயாந்தரங்களிலே செல்லாதபடிக்கு இந்த இந்திரியங்கள் தனக்கே உரியதான வஸ்துக்களை, விஷயங்களை காட்டு காட்டு, கண்ணானது அதற்குரிய விஷயங்களை காட்டு, காதானது அதற்குரிய விஷயங்களையே எனக்கு நீ கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்படியா இந்த இந்திரியங்களுக்கு உட்பட்டதான உணவுன்னு சொல்லும்படியான இந்த விஷயங்களிலே செல்லாதபடிக்கு எப்பொழுதுமே பிரிவே இல்லாததான உன்னுடைய திருவடி தாமரைகளை நினைக்கும்படிக்கு, அடியே நினைக்கும்படிக்கு நீ உன்னுடைய திருவுள்ளத்திலே குறிப்பு கொள்ள வேண்டும், உம்முடைய திருவுள்ளத்திலே நினைக்க வேண்டும். திருவுள்ள குறிப்பு அப்படின்னு சொல்றோமே, அடியேன் உம்முடைய திருவடி தாமரைகளை இடைவிடாது எப்பொழுதும் ஸ்மரிக்கும்படிக்கு தேவரீர் திருவுள்ளத்திலே நினைக்க வேண்டும் அப்படின்னு அந்த இடத்திலே யாசித்து கேட்கின்றேன் எம்பெருமானே, அதை நீ நல்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். இறந்துரைப்பதுண்டு வாழி ஏம நீர் நிரத்தமா அப்படின்னு சொல்லும்படியான பாசுரத்திலே நிரத்தமா, இறந்து உண்டு, இறந்து சொல்றேன், யாசித்து உம்மிடத்திலே கேட்கின்றேன். யாரிடத்திலே? ஏமநீர் நிரத்தமா, கடல் போன்ற நிறத்தை உடையவனே, நிறத்தை உடையவனே, அடியேனுக்கு நீர் எப்படிப்பட்ட பந்துவாக இருக்கின்றீர் மா அப்படின்னு இந்த அம்மா அப்படிங்கிறது உள்ளே பொதிந்து மா ஏமநீர் நிரத்தமா, அமா அப்படிங்கிறதுல இம் அப்படிங்கிறது பொதிந்து கிடக்கின்றது, மறைந்து இருக்கின்றது. அப்போ தாய் போல ஹிதத்தையே நினைக்கக்கூடிய பந்துவானவனே அப்படின்னா தந்தைக்கு உபலட்சணமா இந்த தாயை காட்டுறார். அப்ப தாயும் தந்தையும், தாய் தந்தைன்னு சொன்னா மத்த பந்துக்கள்லாம் அதற்குள்ளேயே அடக்கமாக சர்வவிதமான பந்துவும் ஆனவனே, நிருபாதிக பந்துவும் ஆனவனே, இறந்து யாசித்து உம்மிடத்திலே விண்ணப்பம் செய்ய வேண்டியது ஒன்று உண்டு, ஒன்று இருக்கின்றது, உரைப்பது உண்டு அப்படிங்கிறார். வாய்ப்பணித்து வார்த்தை சொன்னது ஒன்று உண்டு அப்படின்னு திருமங்கையாழ்வார் சொன்னது போலே இங்கே உம்மிடத்திலே யாசிப்பதற்கு ஒன்று உண்டு, ஒரு விஷயம் இருக்கின்றது. அது என்னது அப்படின்னா, மங்களாசாசனம் செய்கின்றேன் உமக்கு, தேவரீருக்கு மங்களாசாசனம் செய்கின்றேன். பெரியாழ்வார் சொல்றது போலே உமக்கு உம்முடைய மார்பிலே இருக்கக்கூடிய திருமகளுக்கும் ஆயுதங்களான சங்கு சக்கராதிகள் அத்தனைக்கும் மங்களாசாசனம் பல்லாண்டு பல்லாண்டுன்னு முதல்ல சொல்லி, வரம் தரும் திருக்குறிப்பில் இந்த ஆத்மாவுக்கு எப்பொழுதுமே ஹிதத்தையே நல்கக்கூடியதான ஸ்வபாவம் அதை தேவரீர் திருவுள்ளத்திலே கொண்டிருக்கிறீர், அதுல சந்தேகமே இல்லை. ஆத்மாவுக்கு எப்பொழுதும் நன்மையே தரக்கூடியதான ஸ்வபாவமான குறிப்பு உம்மிடத்திலே உண்டு. அப்படி மண்ணுசீர் வைத்ததாகில் இது நிலையாக இருக்க வேண்டும் அப்படின்னு தேவரீர் நினைத்தீர்னா, இந்த ஆத்மாவுக்கு நன்மை செய்யறதுங்கிறதையே கொண்டிருக்கிறீர் திருவுள்ளத்திலே. அந்த திருவுள்ள குறிப்பு நிலையானதாக எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நின் நிலையான நன்மையை நீ நினைத்தாயாகில் எனக்கு தர வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றார். இறந்துரைப்பதுண்டு வாழி ஏம நீர் நிரத்தமா வரம் தரும் திருக்குறிப்பில் வைத்ததாகில். வரம் தரும், எனக்கு தருவது அப்படிங்கிறத, இப்ப இந்த ஆத்மாவுக்கு நன்மையை தருவது, எப்பொழுதும் தருவது, அதையே தேவரீனுடைய ஸ்வபாவமா திருவுள்ள குறிப்பிலே கொண்டிருக்கின்றீர் என்று சொன்னால், மன்னு சீர் பரந்த சிந்தை ஒன்னி நின்னு நின்ன பாத பங்கயம் நிரந்தரம் நினைப்பதாக நீ நினைக்க வேண்டுமே அப்படின்னு காட்டுறார். அப்போ பரந்த ஒன்றா ரெண்டா பறந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்களிலே நிலைத்திருக்கக்கூடிய என்னுடைய சிந்தனையானது மனசானது ஒன்றி நின்று, உன் விஷயத்திலேயே ஒன்றி நின்று ஒருமைப்பட்டு நின்று நின் பாத பங்கயம் உன்னுடைய திருவடி தாமரையை நினைப்பதற்கு, நினைப்பதாக, நிரந்தரம் நினைப்பதாக, எப்பொழுதுமே நினைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நீ நினைக்க வேண்டுமே. அடியேன் உம்முடைய பாத பங்கயத்தை நிரந்தரமாக நினைக்க வேண்டும், ஒருமைப்பட்டு நினைக்க வேண்டும். விஷயங்களிலே பரந்திருக்கக்கூடியதான என்னுடைய நெஞ்சு அனாதி காலமாக அதிலேயே உழன்றிருக்கக்கூடியதான என்னுடைய நெஞ்சு உம்முடைய திருவடி தாமரைகளிலே நிரந்தரமாக நினைக்க வேண்டும் என்று சொன்னால் தேவரீர் திருவுள்ள குறிப்பிலே எண்ண வேண்டும். நீ திருவுள்ளமாக வேண்டும், நீ நினைக்க வேண்டும். நீர் நினைத்தீர் என்று சொன்னால் தான் அடியேனுடைய சிந்தனையானது ஒருமைப்பட்டு தேவரீரினுடைய திருவடி தாமரைகளை நிரந்தரமாக நினைக்கும், அதுல சந்தேகம் இல்லைன்னு சொல்றார். இல்ல எம்பெருமான் கேட்கிறார், நீர் பக்தி விஷயாந்தரங்களிலிருந்தும் நிவிருத்தமான இந்த இந்திரியங்களை கொண்டு இப்படி நம்மிடத்திலே வந்து பிரார்த்திக்கின்றீரே, இது சாத்தியமா? இந்த இந்திரியங்களை வைத்துக் கொண்டு தேவரீர் அதாவது என்னுடைய திருவடி தாமரைகளை நினைக்க வேண்டும், அதற்கு நீர் நினைக்க வேண்டும்னு சொல்றீரே, இப்படி பிரார்த்திக்கின்றீரே, இது சாத்தியமா? இது ஏற்புடையதா இருக்கா? அப்படின்னா நீர் ஜிஜேந்திரியன் அல்லவா, ரிஷிகேசன் அப்படின்னு சொல்றார்களே, இந்த இந்திரியங்களுக்கெல்லாம் தலைவனானவன் நீதானே, இந்த இந்திரியங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி உம்முடைய சிந்தனையிலே ஒருமைப்பட்டு நிற்கும்படிக்கு நீ அனுகிரகம் பண்ணுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா? அதனாலே ஜிஜேந்திரியனாய் கொண்டு, உன்னை கொண்டு, ஜிஜேந்திரியன்னா இந்த இந்திரியங்களை வென்றவன் அப்படிங்க அர்த்தம். அப்ப உன்னை கொண்டு நான் இந்த பக்தி பரவசத்திலே பக்தி விஷயாந்தரங்களிலே நிறைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கின்றேன், அது தப்பாதே. உன்னை கொண்டு நான் இந்த விஷயத்திலே செய்ய வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கும் பொழுது இது நிச்சயம் நடந்தே தீரும், தப்பாது அப்படின்னு ஆழ்வாரும் பதில் சொல்றார் எம்பெருமானிடத்திலே. தலையாலே தேவரீரை விண்ணப்பிக்க கூடியதான ஒரு காரியம் உண்டு அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இறந்து சொல்றேன், தலையால சொல்றேன், யாசித்து சொல்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சிரசா யாச்ச தஸ்தஸ்ய அப்படிங்கிறார். சிரசாலே சொல்லக்கூடியதான விண்ணப்பம் செய்யக்கூடிய தேவரீரை இறந்து சொல்லக்கூடியதான ஒரு விஷயம் உண்டு. சரி, இப்படி வந்து பக்தி விஷயத்திலேயே இந்த நெஞ்சானது பகவத் அனுபவத்திலே நிலை நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்றீரே அப்படின்னு பார்த்தா, இவர் தன்னுடைய பூர்வ விருத்தாந்தத்தை நினைத்து கொண்டு எம்பெருமானிடத்துல சென்று பிரார்த்திப்பது அப்படின்னா கூசத்தான் வேண்டும். பூர்வ விருத்தத்தை பார்த்தால் கிட்ட செல்றதுக்கே நாம கூச வேண்டும். அப்புறம் என்ன எம்பெருமானிடத்திலே சென்று பிரார்த்திப்பது? கிட்டினாலும் அவனுடைய உத்துங்கதையை பார்த்து அனாதிக்கிறானோ அப்படின்னும் கூச வேண்டும். சரி, ஆனால் வாழி அவன் முகத்தை பார்த்து மங்களாசாசனம் பண்ணுகின்றார். முதல்ல எடுத்த உடனே கேட்கணும்னு செல்றார், ஆனா அவனுடைய முகத்தை பார்த்த உடனே மங்களாசாசனம் பண்றார். வாழி வாழி முகம் பார்க்கைக்காக மங்களாசாசனம், அவனுடைய முகத்தை பார்த்து சொல்லணுமே, ஆனா மங்களாசாசனம் பண்றார். அனவரத பாவனைக்கு, அனவரதம் நினைக்கிறதுக்கு விஷயம் ஏராளமா இருக்கே, அவன் அழக அனுசந்தித்து மங்களாசாசனம் பண்றார். அவனுடைய குணப்பூர்த்தியை பார்த்து அவனுடைய திருநாமங்களை சொல்லி மங்களாசாசனம் பண்றதான்னா அதற்கு முன்னே இந்த அழகு முந்திக் கொண்டது. அதனால எம்பெருமானுடைய அழகை பார்த்து அந்த அழகுக்கே மங்களாசாசனம் பண்றார். ஏமநீர் நிரத்தமா அப்பிரவேயோ மகோததிகி அப்படின்னு அப்பரிச்சின்னமான அளவு அளக்கவே முடியாததான ஆழங்கால் பட்டிருக்கும்படியான கடல் போலே இருக்கின்ற நிறத்தை உடைய நிருபாதிக்க பந்துவே. அதனால நிறத்தமா அம்மா அப்படிங்கறதுனால அம்மா அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட உறவுன்னா சனோ பந்துஹு அகம்போ பந்தவோ ஜாதகா அப்படின்னா இத்தால் இறந்தல்லது நிற்க ஒண்ணாதபடி, மங்களாசாசனம் பண்ணி அல்லது நிற்க ஒண்ணாதபடி. அப்ப எப்படி இருக்கு? ரெண்டும் நிற்க ஒண்ணாதபடியா இருக்கே, இறந்தல்லதும் நிற்க ஒண்ணாதபடியா இருக்கு. சரி, மங்களாசாசனம் பண்ணி வாழி வாழின்னு சொல்லி நிற்கலாம்னா நிற்க ஒண்ணாதபடி இருக்கு. அப்படி வடிவழகும் பிராப்தியையும் இங்கே காட்டுறார் ஆழ்வார். அப்படி அவனுடைய வடிவழகுக்கு தோத்து போக முடியா இருக்கே, அவனுடைய பிராப்தியைக்கு தோற்று போக முடியா இருக்கே அப்படின்னு சொல்லி வரம் தரும் திருக்குறிப்பில் வைத்ததாகில் மண்ணு சீர். இந்த ஆத்மாவுக்கு ஸ்வரூபத்துக்கு ஏற்றதான அனுரூபமான நன்மைகளை அபேட்சித்தார், அபேட்சித்தபடி அந்த வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவனே, தந்தல்லது நிற்க மாட்டாது, அபேட்சித்தவர்களினுடைய வரங்களை அப்படியே தரக்கூடியவனே. நான் இப்போ அடியேன் பிரார்த்திக்கிறது என்னது? உம்முடைய திருவடிகளை நினைக்க வேண்டும், எப்பொழுதும் நினைக்க வேண்டும், அதற்கு தேவரீர் அனுகிரகம் பண்ண வேண்டும், திருவுள்ளத்திலே எண்ண வேண்டும்னு சொல்றது தானே. இது ஒரு பெரிய காரியமா உமக்கு? ஆக எனக்கு தர நினைத்தியார்கள், நான் அபேட்சித்ததை தர வேண்டும். அபேட்சித்தாருக்கு அபேட்சிதத்தை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடியதான வல்லமை படைத்தவனே, எனக்கு அடியேன் நினைத்திருப்பதை நீர் தர வேண்டும் என்று நினைத்தியாகில் என்ன நினைக்கிறார்? கைங்கரிய சாம்ராஜ்யத்தை நினைக்கின்றார். அதை தர வேண்டும் அப்படின்னு சொன்னா சப்தாதி விஷயங்களிலே சென்றிருக்கக்கூடிய என்னுடைய மனசு மற்றொன்றிலே போகாதபடிக்கு உன் பக்கலிலேயே எப்பொழுதும் ஒன்றி நின்றிருக்கும்படிக்கு உன்னுடைய திருவடிகள் பிராப்தமானது, நிரதிசய போக்கியமானது. அப்படிப்பட்ட திருவடிகளை எப்பொழுதும் நான் நினைத்திருக்கும்படியா, நிரந்தரமா நினைத்திருக்கும்படியாக நினைக்கவற்றாப்படி நீ திருவுள்ளம் கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த இடத்திலே மிக அழகாக காட்டுறார். எதுவுமே எம்பெருமான் நினைத்தல்லது நடக்காது. எம்பெருமானுடைய அனுபவத்திலேயும் சத் சங்கத்திலேயும் ஆச்சாரியனுடைய அனுகிரகம் கடாட்சம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றும் அவருடைய திருவடி தாமரைகளை அடைவதும் அவன் திருக்குறிப்பே, அவன் உள்ள திருக்குறிப்பே அப்படிங்கிறத இந்த இடத்துல திருமழிசையாழ்வார் பாசுரப்படிக்கு இன்று நாம் அனுபவித்தோம். இதுபோலே மிக அரிதான சத்தையான விஷயங்களை எல்லாம் தினமும் கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.